கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த வீடியோ மூலம் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து நம்மளுடைய குடும்பத்தையும் அநேக ஆபத்துக்களிலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் நம்மளை விலக்கி அவர் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து இந்த புதிய மாதத்தை கர்த்தர் காண செய்த அவருடைய மகத்துவமான கிருபைக்கும் இரக்கத்திற்காகவும் நம்ம நன்றி செலுத்துவோம். அவருடைய கரம் நம்மளோடு இருந்ததுனால தான் இந்த புதிய மாதத்துல நம்ம அடியெடுத்து வைக்க முடிந்தது. இழப்புகளை சந்திச்சிருப்போம், பலவீனத்தை கூட சில நேரங்கள் நம்ம சரீரத்தை அது போராடி இருக்கும். ஆனாலும் அந்த வியாதியிலிருந்தும் அந்த போராட்டத்திலிருந்தும் கர்த்தர் நம்மளை கிருபையாக அவருடைய இரக்கத்தினால நம்மளை விலக்கி நம்மளை பாதுகாத்து இந்த புதிய மாசத்தை காண செய்த அந்த கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார், அவர் அந்த வார்த்தையின் மூலியமாக நம்மளோடு என்ன பேச போகிறார் என்று ஒவ்வொருவரும் ஒரு ஒரு எதிர்பார்த்தோடு நம்ம இருப்போம். அதனால ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த இலக்கு நோக்கி போவதற்கு பலத்தையும் ஒரு பாதுகாப்பையும் நமக்கு கொடுக்கிறது. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டுதான் நம்ம சமாதானத்தோடு நிச்சயம் கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை செய்வார், அது ஒன்றும் குறைபடாது என்று நம்ம விசுவாசத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த மாசத்தின் வாக்குத்தத்தம் ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்துல, திகையாதே நான் உன் தேவன், திகையாதே நான் உன் தேவன். ஏன் கலங்குற, கலக்கத்தோடு இருக்கிறியோ, ஒரு பலவீனம் உன்னை வாட்டி கொண்டிருக்கிறதோ, ஒரு போராட்டம் உன்னை தாக்கி கொண்டிருக்கிறதோ, நீ கலங்காத, நான் உன் தேவன், நான் உன் தகப்பன். ஏதோ ஒரு காரியத்துல நீ பயந்து கொண்டு இருக்கலாம், என் வாழ்க்கை இதோடு முடிஞ்சிருமோ, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நான் இருக்கிறேனே, இப்படிப்பட்ட ஒரு காரியத்துல நான் மாட்டிக்கொண்டனே, நான் இதுல இருந்து மீள்வனா, இந்த கடன் பிரச்சனையில இருந்து நான் மீள்வேனா, என் குடும்ப பொருளாதாரம் ரொம்ப சோர்வாக ஒரு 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 அதல பாதாளத்துக்கு போன மாதிரி இருக்கிறதே, நான் எப்படி இதுல இருந்து மீளுவேன் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் தகப்பன், நீ திகையாத. ஏன்னா நான் உன் கரத்தை நான் பிடித்திருக்கிறேன், நீ போகும் வழியிலெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன். நீ எதை நினைச்சு நீ கலங்கி கொண்டிருக்கிற? இப்ப அநேக பேருக்கு கலக்கம் இருக்கிறது, திகைத்து போக்கு நீ நிக்கிறாங்க, என்ன முடிவு எடுக்கிறதற்கு தெரியாம சரியான பாதையில தான் நம்ம சென்று கொண்டிருக்கிறோமா, கர்த்தருடைய வழிநடத்தல் நமக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி சில பேரு அந்த பலவீனன் மத்தியிலையும் நொறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில கைவிடப்பட்ட நிலைமையில நான் எப்படி இந்த வாழ்க்கையை நான் கடந்து செல்வேன், இந்த போராட்டத்தை எப்படி நான் கடந்து செல்வேன் அப்படின்னு ஒரு பயத்தோடையும் ஒரு நடுக்கத்தோடையும் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன் என்று. நீங்க எதை நினைச்சு கலங்கி கொண்டிருக்கீங்க? ஏதோ ஒரு பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு போராட்டம் உங்களை விழத்தள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இந்த மாதத்துல நீ கலங்கி கொண்டிருக்கிற உன் போராட்டத்தை நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறேன். உன் தகப்பன், உன் தேவன், உன்னை உருவாக்குனவர் நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர போறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பாருங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். நீங்க என்னதோ ஒரு இந்த கவலை நம்ம இருதயத்து வந்துட்டுனாலே சமாதானம் நம்மளை விட்டு போயிடும். அந்த சமாதானம் இல்லைன்னாலே நம்ம எடுத்த காரியத்தை முன்னிறுத்தி நம்ம செய்ய முடியாது. அது குடும்பமாக இருக்கலாம், இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், உங்க வேலை ஸ்தானத்துல, ஆனா உங்களுடைய தொழில்ல எதையுமே முழுமையான உங்களால கவனம் செலுத்த முடியாத ஒரு கட்டத்துல நீங்க இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிறார். நீங்க ஏதோ ஒரு காரியத்துல ஒரு பாரத்தோடு இருக்கலாம். நான் யாரிடத்திலும் போய் நான் சொல்ல முடியாது என்னுடைய வேதனையை, என் கஷ்டத்தை வேற யாரிடத்திலையும் போய் நான் சொல்ல முடியாது. ஆனாலும் நான் என்ன செய்வது என்று நீங்க தெரியாம இருக்கும் போது, சமாதானம் இல்லாம ஒரு தவிக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீ சோத்திரத்தோடு, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாம சோத்திரத்தோடு என்னிடத்துல நீ உன்னுடைய விண்ணப்பத்தை வை, நீ கவலைப்படாத. அதை நீ விண்ணப்பத்தை நீ வைக்கும்போது, எனக்கு தெரியப்படுத்தும் போது உன் இருதயத்துல இருக்கிற அந்த பாரத்தை, வேதனையினாலும் சமாதானம் இல்லாம இருக்கும்போது அதை நான் அதிலிருந்து உனக்கு ஒரு விடுதலையை தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும் என்று நம்ம வாசிக்கிறோம். அப்போது எல்லா புத்திக்கும் மேலானது, நம்ம புத்திக்கு கூட எட்டாத ஒரு சமாதானம், அவரிடத்துல போய் நம்ம கஷ்டத்தையும் நம்ம வேதனையும் நம்ம சொல்லிட்டாலே போதும், அந்த சமாதானம் நமக்குள்ள மனுஷங்க கூட கொடுக்க முடியாத ஒரு நமக்கு புத்திக்கும் நமக்கு சிந்தனைக்கு எட்டாத ஒரு பெரிய சமாதானம் நம்மளுடைய இருதயத்துக்குள்ள வரும். அது ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். நீங்க ஏதோ ஒரு காரியத்துல விடுதலை இல்லாம, அது பிசாசின் போராட்டமாக இருக்கலாம், இல்ல குடும்பத்துல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இதுல ஒரு விடுதலை இல்லாம என் மனசு ஒரு வேதனையோடு இருக்கிறது என்று நீங்க நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பாரம் என்ன, உன் வேதனை என்ன, நீ என்ன காரியத்துக்கு நீ கலங்கி கொண்டிருக்கிற, அதை என்னிடத்துல வை என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம வாசிக்கிறோம், நீ சங்கீதம் 55வது அதிகாரத்துல 22வது வசனத்துல வாசிக்கும் போது, கர்த்தர் மேல் என் மேல் நீ பாரத்தை வைத்து விடு, நான் உன்னை ஆதரிப்பேன், நீதிமானை ஒரு நாளும் நான் தள்ளாட விட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நான் உண்மையோடு இருந்தேன், நான் எல்லாருக்கும் நன்மை தான் செஞ்சேன், ஆனாலும் நான் இப்படி ஒரு கண்ணீரோடு இருக்கிறேன், நான் முன்னாடி மற்றவங்க முன்னாடி வெட்கப்பட்டு நான் விழுந்துருவோமோ அப்படின்னு நீங்க நினைச்சு கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்கிறார், உன் பாரத்தை என் மேல வை, நான் நீதிமான ஒரு நாளும் நான் கீழத்தை விட வைக்க மாட்டேன், நான் தள்ளாட விட வைக்க மாட்டேன், உன் கண்ணீரையும் கவலையும் அதிலிருந்து நீக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்க மனசுல உங்க இருதயத்துல அநேக வேதனைகள் மத்தியில நீங்க ஓடிக்கொண்டு இருக்கும் போது அதிலிருந்து நான் மீண்டு வருவதற்கு ஆண்டவர் ஒருவர் தான் எனக்கு இரட்சகர், அவர் தான் என்னை தூக்கி எடுக்க முடியும். நீங்க விசுவாசிக்கும் போது கர்த்தர் பெரிய அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். நம்ம 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்தை வாசிக்கும் போது, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள். அவர் நம்மளை விசாரிக்கிறார். யாருமே உங்களை விசாரிக்க யாரும் இல்லாம நீங்க துக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விசாரிக்கிற கர்த்தராக இருக்கிறேன், உன் வேதனையை நான் அறிந்திருக்கிறேன். மனுஷங்க கூட உன்னை தள்ளி விட்டு போயிருக்கலாம், இல்ல உன்னை ஒதுக்கி விட்டு போயிருக்கலாம், ஆனாலும் நான் உன்னை விசாரிக்கிற கர்த்தராக இருக்கிறபடியினால் உன்னுடைய கவலை எல்லாம் என் மேல வைத்து விடு என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம ஒரு பாட்டி ஒரு பெரிய ஒரு விரவு கட்டையை வைத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அந்த வழியாக வந்த ஒரு வாகனத்துல வருகிறவர், நீங்க ஏறுங்கம்மா, நான் தான் அந்த கிராமத்துக்கு போறேன், நீ வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. அந்த அம்மாவும் அந்த வண்டியில மாட்டு வண்டியில ஏறி போறாங்க. ஆனாலும் கொஞ்சம் தூரம் போன பிறகு அந்த ஐயா திரும்பி பார்க்கும் போகும்போது அந்த அம்மா தலை மேல வச்சிருக்கிற அந்த விரவு கட்டையை அந்த சுமையை இறக்காம இருந்தது. அப்போ அந்த ஐயா சொன்னாரு, அம்மா உங்களை மட்டும் இல்லம்மா, அந்த விரவையும் அந்த சுமையும் உங்க சுமையும் நான் சேர்த்து தான் என் வண்டியில ஏற்றிருக்கேன், நீங்க உங்க சுமையை இறக்கி வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த பழக்கம் அவங்களுக்கு அதை கூட அறியாம அதை சுமந்து கொண்டு போறாங்க. அதான் இந்த சில நேரங்களில் நம்மளும் ஆண்டவர் இருக்கிறார் என்று சில நேரங்களை அறியாம நம்ம இருந்திருந்தோம். நம்ம சுமையை இறக்கி வைக்காம ஆண்டவர் நம்மளையும் சுமக்கிறார் என்று நம்ம அறியாம இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை மட்டும் இல்லை, உன்னுடைய பாரத்தை நான் சுமக்கிறேன், நீ என் மேல வை உன் பாரத்தையும், நான் உன்னையும் சுமக்கிறபடியினால் உன் பாரத்தையும் சுமப்பேன். உன் பாரம் என்ன, உன் வேதனை என்ன, அதை என் மேல வை, நீ கலங்கி தவிக்காத, நான் நீதிமானை ஒரு நாளும் தள்ளாட விடமாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்ம இருதயத்துல வேதனை பெருகும் போகும்போது, போக வழி இல்லாம நம்ம நிற்கும் போகும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீ என்னிடத்துல வா, நான் உனக்கு பெரிய விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறேன். நம்ம வாசிக்கிறோம் சங்கீதம் 94ல 19வது வசனத்தை வாசிக்கும் போது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில், என் உள்ளத்துல கவலைகள் பெருகும் போகும்போது உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று. பாருங்க, தாவீது சொல்கிற ஒரு வார்த்தை, ஆண்டவரே என் உள்ளத்துல நிறைய கவலைகள் பெருகி கொண்டிருக்கும் போகும்போது உம்முடைய ஆறுதல் தான் என் ஆத்துமாவை தேற்றுது. உங்க இருதயத்தில் அநேக கவலைகள் இருக்கிறது, அநேக வேதனைகள், கண்ணீர் இருக்கிறது, யாரிடத்திலும் சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த வேதனை பெருகும் போகும்போது அவருடைய ஆறுதல் தான் உங்களுடைய ஆத்துமாவை தேற்ற முடியும். மனுஷங்க தேற்ற முடியாது, அவர்தான் உங்களை தேற்றுவார். நீங்க வேதனையோடு இருக்கும்போது ஆண்டவர் சமூகத்துல வந்து, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை இருக்கிறதப்பா, இப்படிப்பட்ட ஒரு கண்ணீர் இருக்கிறதப்பா, நான் என்ன செய்வேன், நான் அந்த கண்ணீர் இதிலிருந்து விடுதலை ஆகுமா அப்படின்னு நீங்க நினைக்கும் போகும்போது ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து உங்க இருதயத்தை அவரிடத்துல நீங்க கொடுங்க. ஆண்டவரே, நான் ஸ்தோத்திரத்தோடு என்னுடைய கவலையை, என் கண்ணீரை எல்லாம் உம்முடைய சமூகத்துல வைக்கிறப்பா. என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. ஆனால் உம்முடைய சமூகத்துல நான் வந்து கண்ணீரோடு நிற்கும் போது நீர் கொடுக்கிற அந்த சமாதானம் என் வாழ்க்கைக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், பெரிய ஒரு வழிநடத்தலை கொண்டு வரும் என்று நீங்க ஜெபிக்கும் போது சொல்லணும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். உங்க உள்ளத்துல வேதனை எப்ப பெருகிறதோ அந்த நேரத்துல எல்லாம் ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்துவார், உங்க ஆத்துமாவை தேற்றுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீங்க நடத்துங்க, வழி நடத்துங்க. அவங்க வேதனையோடு இருக்கும்போது, கண்ணீரோடு இருக்கும்போது ஆண்டவரே நீர் அவர்களை ஆறுதல் படுத்துகிற தேவனப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்துல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை துக்கப்பட்டு நிற்கிற இடத்துல எல்லாம் நீர் ஆண்டவரை ஆறுதல் படுத்தி அவங்க வாழ்க்கையை ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரை நடக்க, அவங்க வாழ்க்கையை தொடர்ந்து முன்னேறி செல்ல நீர் உதவிக்கர நீட்டும். அவங்க கால் எதிலையும் சிக்கிக் கொள்ளாமல், அவங்க தள்ளாடி விழாமல், அவங்க வெட்கப்பட்டு போகாமல் நீர் அவங்க ஆண்டவரை வேதனையை சுமந்து அவங்க கண்ணீரை நீக்கி அவங்களை சமாதானத்துள் நடத்த போறீங்கப்பா. அதற்காக உம்மை துதிக்கிறேன், சோத்தரிக்கிறேன். இன்னமும் அவங்கள பலப்படுத்துங்க. இந்த கவலைகள் இந்த மாதத்துல அவங்களுக்கு நீக்கி அவங்க ஆண்டவரை பல நாள் அவங்க விண்ணப்பத்துக்கு ஆண்டவரை நீங்க நிச்சயம் பதில் கொடுத்து அவங்க கண்ணீரையும் பாரத்தையும் நீக்கி அவங்களை சமாதானத்துள் நடத்த போறீங்க. அதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க. உம்முடைய பாதுகாப்பு உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.